Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பர் டேஸ்ட்டில் தக்காளி காயில் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா நைஸாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, கூடவே நாலு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து விட்டுட்டு வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி காயை இந்த மாதிரி நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் பருப்பு வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு சாம்பார். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் நல்லா வேகணும், அது வரை இது இருக்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் போல் ஆகிருக்கு. நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பருப்பை நல்லா கடைஞ்சி விட்டுட்டு இதில் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக அலசி தண்ணி சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுவும் நல்லா கொதித்து வரட்டும். இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளியை கரைச்சி எடுத்துக்கிட்டு இதில் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. புளியோட பச்சை வாசனையும் போகணும். இது நல்லா கொதிக்கட்டும். இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், புளியோட பச்சை வாசனையும் போய் நல்லா கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் பேஸ்ட்டை இதோட சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. கடைசியாக இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தலையாக கட் பண்ணி சேர்த்து விட்டுட்டு இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட தக்காளி காய் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே உங்கள் வீட்டில் தக்காளி காய் சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.